வணக்கம். கலையும் ஓவியமும் அப்படிங்கிற புத்தகத்தை அடிப்படையா வச்சு நாம இன்னைக்கு யாழ்ப்பாணத்தோட ஒரு ஸ்பெஷலான கலை உலகத்துக்குள்ள போக போறோம். அங்க இருக்கிற மண்பாண்டங்கள்ல வரைஞ்சிருக்க ஓவியங்கள்லாம் என்ன கதை சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, நாம சேர்ந்து இத பத்தி ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இங்க இருக்கிற இந்த மண்பாண்டங்களை கொஞ்சம் பாருங்க. பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இது வெறும் பாத்திரங்கள் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய கலாச்சாரத்தோட கதைகளையும் அடங்கியிருக்கு. அப்படி என்ன கதைகள் அது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
அந்த கதைகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம வடபகுதி மண்பாண்ட ஓவியங்களோட உலகத்துக்குள்ள நுழையணும்.
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். இது வெறும் மியூசியத்துல பாக்குற ஒரு கலைப்பொருள் கிடையாது. இது மக்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கம். சாப்பாடு, தண்ணி, மருந்துன்னு எல்லாத்தையும் சேமிக்க இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுல வரையப்பட்டிருக்கிற இயற்கை சின்னங்களா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், இதெல்லாம் வெறும் டிசைனுக்காக இல்ல, அவங்களோட சடங்குகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா இந்த கலை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு அந்த சமூகத்தோடவே ஒன்றி போயிருக்கு.
இந்த மண்பாண்ட ஓவியங்கள் எல்லாமே ஒரு பெரிய விஷயத்தோட சின்ன பகுதிதான்னு சொல்லலாம். அதுதான் யாழ்ப்பாணத்தோட தனித்துவமான கலைமரபு.
யாழ்ப்பாண கலையோட ஆன்மாலே இதுதான்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க உள்ளூர் சடங்குகள், நம்பிக்கைகள், அப்புறம் அங்கேயே கிடைக்கிற பொருட்களை வச்சுதான் உருவாக்கப்படுது. இதனால தான் இத குடும்ப மரபாக பேணப்பட்ட கலை அப்படின்னு சொல்றாங்க. இது வெறும் ஒரு தொழில் கிடையாது, ஒரு சமுதாயத்தோட மொத்த கலாச்சார வாழ்க்கையும் இதுல நாம பார்க்க முடியும்.
சரி, அப்போ இலங்கையோட பரந்து விரிஞ்ச ஓவிய மரபுல இந்த யாழ்ப்பாணத்து கலைக்குன்னு என்ன ஒரு தனி இடம் இருக்கு?
இலங்கையில இருக்கிற மத்த கலைகளோட சில ஒற்றுமைகள் இருந்தாலும் யாழ்ப்பாண கலை பல விஷயங்கள்ல தனிச்சு நிக்குது. ஏன்னா இதுல பயன்படுத்துற பொருட்கள் முழுக்க முழுக்க அந்த பகுதியில கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம திருமணம் மாதிரியான முக்கியமான சமூக நிகழ்வுகளுக்காகவே பிரத்யேகமா செய்யப்படுறது தான் இதோட மிகப்பெரிய சிறப்பு.
இந்த மட்பாண்ட ஓவியங்களை நாம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும்னா ஒரு முக்கியமான கேள்வியை நாம கேட்கணும். யாழ்ப்பாணத்து மக்கள் ஏன் இந்த கலையை உருவாக்குறாங்க? ஒரு பானையில வரைஞ்சிருக்கிற மீன் படம் வெறும் அழகுக்காக மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
கலைங்கிறது வெறும் அழகா இருக்கிற ஒரு பொருள் இல்ல, அது ஒரு சக்தி. ஒரு கலைஞரோட உள் மனசுக்கும் இந்த வெளி உலகத்துக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கு. அது வெறும் கண்ணுக்கு அழகா தெரியறது மட்டும் இல்ல, அது ஒரு சமூகத்தோட உணர்வுகளோட ஒட்டுமொத்த வெளிப்பாடு.
இந்த மேற்கோள் பாருங்க, ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த சொல்லுது. கலைங்கிறது தனியா இயங்குற ஒரு விஷயம் கிடையாது, அது சமூக வாழ்க்கையிலிருந்து தான் பிறக்குது. சொல்லப்போனா கலைங்கிறது ஒரு சமூகத்தோட ஆன்மாவை பிரதிபலிக்கிற கண்ணாடி மாதிரி.
சரி, இப்போ நாம மறுபடியும் அந்த மண்பாண்டங்களுக்கே வருவோம். எப்படி அது வெறும் பொருட்களை தாண்டி ஒரு அழியாத சின்னமா மாறுது?
இப்போ இந்த மண்பாண்டங்களை நீங்க பாக்கும்போது அது உங்களுக்கு வெறும் களிமண் பாத்திரமா தெரியுதா? இல்ல இல்லையா? இதுங்க ஒவ்வொன்னும் போன காலத்தை இப்ப இருக்கிற காலத்தோட இணைக்கிற உயிருள்ள இழைகள். அதுல இருக்கிற ஒவ்வொரு கோடும் ஒவ்வொரு சின்னமும் ஒரு தலைமுறையோட கதையை நமக்கு சொல்லுது.
ஆக இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இந்த கலை ஒரு சமூகம் தன்னோட சொந்த கதைய தனக்கே உரிய ஒரு மொழியில சொல்றதுக்கான ஒரு வழி. இது மூலமா தான் அவங்களோட வரலாறும் சரி, நம்பிக்கைகளும் சரி, அடுத்த தலைமுறைக்கு உயிர் போட கொண்டு செல்லப்படுது.
இவ்ளோ வேகமா மாறிக்கிட்டு வர்ற இந்த உலகத்துல இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத கலை பாரம்பரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போகாம பாதுகாக்க நீங்களும் நானும் என்ன செய்ய போறோம்? இந்த கேள்விக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.